ஹாய் வீவர்ஸ், மகாநதி சிலிம் பரபரப்பான கதைக்களம். யாருக்கெல்லாம் காவேரியும் விஜயும் பிடிக்குமோ அவங்கள இந்த வீடியோக்கு மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. காவேரி வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து பாட்டி வந்து ரொம்பவே காவேரியை வந்து பேசுகிறாங்க. நீ இருக்கனால தான் வந்து விஜய்க்கு வந்து அடுத்தடுத்த பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்கு. நீ மட்டும் இல்லைன்னா வந்து விஜய் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருப்பான். அது மட்டும் இல்லாமல் விஜய் வந்து ரொம்பவே சந்தோஷப்படுவான் அப்படின்னு சொல்லி ரொம்பவே சொல்கிறாங்க. இதை கேட்ட காவேரி வந்துக்கிட்டு என்னால் தான் விஜய் வந்து கஷ்டப்படுறான்னு சொல்கிறீங்களா பாட்டின்னு சொல்லும்போது, ஆமாம் இன்னுமே உனக்கு புரியலையா காவேரி, உன்னாலையும் உங்கள் குடும்பத்தினால தான் விஜய்க்கு வந்து இத்தனை கஷ்டமும். நீ வந்து விஜயோட வாழ்க்கையில் வராத முன்னுக்கு விஜய் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தான். இப்போ நீ அவனோட வாழ்க்கையில் வந்ததுக்கப்புறம் வந்து நீ வந்ததுக்கப்புறம் தான் வந்து விஜய் ரொம்பவே வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்க. அதுவும் உங்கள் குடும்பத்தினால ரொம்பவே கஷ்டப்படுறான். என் பேரனை நீ விட்டுட்டு போயிருன்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்ட காவேரி வந்து ஒரு பக்கம் வந்து என்ன முடிவெடுக்குதுன்னே தெரியாமல் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அஜயோட அம்மா வந்து காவேரி வீட்டில் வந்து சாரதா அம்மா கிட்டே இது மாதிரி உங்களோட பொண்ணை வந்து நாங்கள் வேண்டாம்னு சொல்லி முடிவு பண்ணிட்டோம், கண்டிப்பாக வந்து காவேரி இனிமேல் இந்த பக்கம் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி பாட்டி சொல்ல சொன்னாங்க. கண்டிப்பாக வந்து காவேரியை பற்றி வந்து ஒரு நல்ல எண்ணம் வந்துருந்துச்சு. ஆனால் வந்து இப்போ வந்து ஜெயிலுக்கு விஜய் போயிட்டு வந்ததுக்கப்புறம் வந்து எல்லாமே பிரச்சனையும் காவேரினால தான் சொல்லி பாட்டி நினைக்கிறாங்க. அதனால வந்து காவேரியை வந்து இனிமேல் வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்ட சாரதா அம்மா வந்துட்டு சரி நான் பார்த்துக்கிறேன்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து காவேரி வந்து என்ன யோசிச்சுட்டே வராங்க. யோசிச்சுட்டே வரும்போது நம்ம காவேரி என்ன காவேரி கிட்ட வந்து சாரதா அம்மா இருந்துட்டு எங்கே காவேரி போயிட்டு வரேன்னு சொல்லும்போது, இல்லைம்மா இல்லை மாதிரி வெளியில் மாதிரி போயிட்டு வரேம்மான்னு சொல்கிறாங்க. இனிமேல் நீ எங்கேயும் போகக்கூடாது, வீட்டிலேயே தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன் நீ வந்து இப்படிலாம் பண்ணுற காவேரின்னு சொல்லும்போது, என்னம்மா நான் பண்ணேன், நான் எதுவுமே பண்ணலம்மா, அதான் விஜய் வெளியில் கொண்டு வந்துட்டலம்மா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது மாதிரி அந்த குடும்பத்தில் இருக்கவங்களாம் வந்து இனிமேல் யாருமே இங்கே வரக்கூடாது, வர்றது மட்டும் இல்லாமல் யாருமே நீயும் அவங்கள போய் பார்க்கவே கூடாதுன்னு சொல்கிறாங்க. ஏம்மா இந்த திடீர் முடிவு எடுத்தேன்னு சொல்லும்போது கங்கா சொல்கிறாங்க, இது மாதிரி அவங்க அம்மா வந்து பேசிட்டு போனாங்கன்னு சொல்லி எல்லாமே காவேரி கிட்டே சொல்லிடுறாங்க. இது ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்கு. மறுபக்கம் விஜய் வந்து ரொம்பவே சந்தோஷமாக வந்து கோவிலில் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ வந்து ஏற்கனவே பாட்டி வந்து காவேரியோட மண்டையை கழுவிட்டாங்க. நீ கோவிலுக்கு மட்டும் போனேன்னா கண்டிப்பாக வந்து நான் வந்து உயிரோடையும் இருக்க மாட்டேன், விஜயோட வாழ்க்கை வந்து வேஸ்ட்டாக போயிடும், உன்னால தான் விஜய் வந்து ரொம்பவே கஷ்டப்படுறான்னு சொல்லும்போது காவேரி வந்து கோவிலுக்கு வர மாட்டாங்க. விஜய் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி பார்ப்பாங்க, கோவிலுக்கு வர மாட்டாங்க. அப்படி வராமல் வந்து சாரதாம்மா வந்து காவேரி பிடிச்சி வீட்டில் திட்டிட்டு இருப்பாங்க. காவேரி வந்துட்டு எதுவுமே சொல்லாமல் காவேரியும் பேசாமல் உட்காந்துருப்பாங்க. அப்போ நேராக கிளம்பி நம்ம ஹீரோ எங்கே வருவார்னா காவேரியோட வீட்டுக்கு வந்துடுவார். காவேரியோட வீட்டுக்கு வந்தது மட்டும் இல்லாமல் வந்து எல்லாத்துட்டையும் சொல்கிறார், என்ன இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கீங்க காவேரி, நீ வெளியே வாடி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. காவேரி இப்போ வெளியே வர முடியுமா வர முடியாதான்னு கேட்குறாங்க. சாரதாம்மா வெளியே வந்துட்டு அவள் வெளியே வர மாட்டா, இப்போ என்ன உனக்குன்னு கேட்கும்போது, நான் காவி என் பொண்டாட்டிக்கிட்ட நான் பேசிகிட்டு இருக்கேன்னு சொல்லும்போது, ஓம் பொண்டாட்டி அதெல்லாம் எப்பயோ முடிஞ்சு போச்சுன்னு சொல்லுவாங்க. அப்போ நம்ம விஜய் சொல்லுவார், நானும் காவேரி எந்த மாதிரி வாழ்ந்தேன் தெரியுமா, காவேரி இருக்க சுச்சுவேஷன் உங்களுக்கு தெரியுமா, தெரிஞ்சுட்டு தான் நீங்கள் இப்படி பேசுகிறீங்களா, நீங்கள் காவேரியை பற்றி என்ன நினைக்கிறீங்க, நானும் காவேரி எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்தோம் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லா உண்மையும் சொல்ல வர்றாரு. ஆனால் வந்து எதுவுமே சொல்லாமல் அப்படியே வந்து அமைதியாயிடுறாரு. ஒரு பக்கம் கங்கா இருந்துக்கிட்டு பேசாமல் இருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன கங்கா நீயும் இவங்களுக்கு சப்போர்ட்டான்னு சொல்லி சாரதாம்மா பேசுகிறாங்க. காவேரி எதுவுமே சொல்லாமல் அப்படியே நிற்கிறாங்க. இப்போ வந்து காவேரி வந்து என்ன முடிவெடுக்க போகிறாங்க, சாரதாம்மா சொல்கிறத கேட்க போகிறாங்களா இல்லை வந்து விஜயோட சேர்ந்து வாழ போகிறாங்களான்னு சொல்லி பரபரப்பான கதைக்களை உருவாக போகுது. இந்த மாதிரி அப்டேட் பிடிச்சதும் மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க.